Manipurஇல் பதிமூன்று காவல் நிலைய எல்லைகளை தவிர்த்து மாநிலம் முழுவதும் AFSPA எனும் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படுவதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மணிப்பூரில் சட்டம் ஒழுங்கு நிலைமையை மறு ஆய்வு செய்த பிறகு ஐந்து மாவட்டங்களில் உள்ள பதிமூன்று காவல் நிலையங்களை தவிர மாநிலம் முழுவதும் பதற்றம் நிறைந்த பகுதிகளாக உள்ளதால் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஆறு மாதங்களுக்கு AFSPA சட்டம் மாநிலத்தில் அமல்படுத்தப்படும். இம்பால், லாம்பால் சிட்டி, சிங்போய், பாட்சோய், வாங்கோய், பொராம்பட் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகாரங்கள் சட்டம் அமல்படுத்தப்படாது. அதேபோல அருணாச்சல பிரதேசத்தின் திராப், சங்கலாங் மற்றும் லாங்டி ஆகிய மாவட்டங்களுக்கும் மாநிலத்தின் மூன்று காவல் நிலைய எல்லைப் பகுதிகளுக்கும் அடுத்த ஆறு மாதங்களுக்கு ஆயுதப்படை சிறப்பு சட்டம் அமல்படுத்தப்படுகிறது என்று தெரிவித்துள்ளது. முன்னதாக சுரச்சந்த்பூர் மாவட்டத்தின் சுரச்சந்த்பூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தங்ஜிங் மலைக்காட்டு பகுதியில் பாதுகாப்பு படையினர் நடத்திய சோதனையில் ஒரு நாட்டு துப்பாக்கி, ஒரு போல்டு ஆக்ஷன் துப்பாக்கி, இருபத்தி இரண்டு கை துப்பாக்கிகள், ஒரு நாட்டு வெடிகுண்டு, ஒரு ஒயர்லெஸ் செட், ஒரு ஹெச்இ குண்டு, ஐநூறு கிராம் வெடிகுண்டு பவுடர் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டன.